இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden and vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ, ஹார்வெஸ்டிங் வீடியோ தான். முந்திரி, கொட்டை முந்திரின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நான் ஊருக்கு போனேன் இல்லைங்களா, எங்கள் ஹஸ்பண்ட் ஊருக்கு தான் போனோம். 1 வீக் நல்லா ஜாலியாக இருந்தது. அங்கே போனனால தான் என்னால் வீடியோ போட முடியல. ப்ளஸ் நான் அப்போ அங்கே போனதுக்கு முன்னாடியுமே நான் நிறைய போஸ்டிங் போட்டு தான் போனேன் கவரு. அப்புறம் அந்த டைமில் வரும்போது அன்னைக்கு இங்கே வந்த கவரை வாங்கி வச்சுட்டு போனேன். ஸோ இது வரைக்கும் நான் வந்து போஸ்டிங் போடாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கவர் கிட்ட இருக்குது அவங்க அன்னைக்கு அனுப்புனது. இது வந்து கொட்டை முந்திரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ சர்க்கரை Pressure இருக்கவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். வாட்டர் மில்லன் மாதிரி இல்லை, நிறையாவே வந்துட்டு தண்ணி இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு மாதிரி இனிப்பாண்டு துவர்ப்பும் கலந்து இருக்கும். அப்புறம் சளி தொந்தரவு இருக்கிறவங்க இதை வந்து சாப்பிட்டிங்கன்னா சளி நல்லா முறியும்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் ஏரியாவில் நிறையாவே கிடைக்கும். இது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பழத்தை வந்து அவங்க வந்து பறித்து ஆட்டு மாட்டுக்கு தான் போடுவாங்க. திருச்சி அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இது வந்து கிடைக்கும். ஸோ இந்த பழம் கிடைச்சா கண்டிப்பாக விடாதீங்க. உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா ஒரு செடி கூட வாங்கி வைங்க. இது வந்து நல்லா சீசனுக்கு வந்து ஏப்ரல் மாதத்துல நல்லாவே காய் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொட்டையை தான் தனியாக எடுத்துட்டு அடுப்பில் போட்டு சுட்டு பயிர் எடுத்து நம்ம வந்து முந்திரி பருப்பாக வந்து சேகரித்து வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி தான் நமக்கு வந்து பருப்பெடுத்து நமக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு இந்த காட்டில் இருக்கிறவங்க, காடு வச்சுருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொட்டை பழத்தை எடுத்து ஆட்டு மாட்டுக்கு போட்டுருவாங்க. அதை மாதிரி பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கொட்டையை தான் வந்துட்டு அந்த பக்கம் வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிலோ 120 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அப்படி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இந்த பழம் உங்களுக்கு கிடைச்சா விடாதீங்க. கண்டிப்பாக வீட்டில் இடம் இருந்தவங்க கண்டிப்பாக ஒரு மரம் கூட நீங்கள் ஒரு செடி கூட வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வாட்டர் மில்லன் மாதிரியே நல்லா தண்ணி நிறைய இருக்கக்கூடியது. சளிக்கும் நல்லது, சர்க்கரை Pressure இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து 2 கலரில் இருக்கும், ரெட் அண்டு எல்லோ. நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் நல்லாவே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணேன். அதை தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கவர் வந்து அனுப்புனவங்களுக்கு கண்டிப்பாக அன்னைக்குங்க போட்டவங்களுக்கு மட்டும் இன்னும் அனுப்பணும். சீக்கிரம்
அப்புறம் வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பரில் நிறைய பேர் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. 1 or 2 times message பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். பிஸியாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும்.